இன்றைக்கி வந்து புடலங்காய் தோட்டல் செய்ய போகிறோம். இந்த நீட்ட புடலங்காய் இருக்கும்ல, அதை வந்து நான் நல்லா நைஸ் நைஸாக இதுமாரி நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். நைஸாக இந்த மாதிரி இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பைத்தம்பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரி வச்சிடணும். ஏன்னா இது நீர் விடுற காதில் அதை பிசைஞ்சு வச்சோம்னா நல்லா நீர் விட்டுரும் அது. அதுக்கப்புறம் இதை லேசாக புழிஞ்சி வேக வைக்கணும். அதனால் முதல்ல ஒரு இதை பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடணும். புடலங்காய் பொரியலுக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புடலங்காய் சில இது நேரம் தண்ணி விட்டுருக்கும். தண்ணி விட சில இது நேரம் தண்ணி விடலனால அப்படியே எடுத்து புழிஞ்சு புழிஞ்சு அப்படியே போட்டுறணும். அதில் போட்டதை இப்போ நல்லா கிண்டி, இது ரொம்ப இந்த புடலங்காய் வந்து ரொம்ப தண்ணி விடலை. தண்ணி விட்டுருந்தா நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அதுலேயே தண்ணி இருக்கும். தண்ணி விடலனால கொஞ்சமாக நான் இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கணும். பெரட்டி பெரட்டி நான் அப்பப்போ திறந்து பெரட்டி பெரட்டி வேக வைக்கணும். புடலங்காய் தோட்டல் வந்து வெந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து புடலங்காவை சாப்பிட்டு பாருங்கள். உப்பு பத்தலைன்னா இந்த நைஸ் உப்பு போ கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவைப்பட்டால். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ தேங்காய் போடணும். கருவேப்பிலை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி தேங்காவெல்லாம் நல்லா பரவுற மாதிரி எல்லாத்தையும் பரட்டி விட்டா புடலங்காய் பொரியல் ரெடி.